இந்த ஹாஸ்டலில் வந்து பசங்களுக்கு அடிப்படை வசதிகளாக எதுவுமே இல்லை. சாப்பாடு பார்த்தீங்கன்னா கணக்குக்குன்னு தான் போடுறாங்க சாப்பாடு. நம்ம வந்து போலீஸ் நாய்க்கோ ஜெயில் கைதிக்கோ கூட அதிகப்படி தான் சாப்பாடுன்றது. நம்மளுக்கு வந்து அறுபது ரூபா ஐம்பது ரூபான்ற படியில் போடுறாங்க. அதுவும் நல்ல முறையிலே இல்லை. புழு இருக்குது, பாட்டிலோடு இருக்குது. நம்ம அதெல்லாம் கேட்க போனால் அது நம்மளையும் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிலாம் பேசுகிறாங்க. அதனால தான் நாங்கள் மாணவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இன்றைக்கி வந்து இந்த போராட்டம். அதேமாரி பசங்க வந்து ஸ்போர்ட்ஸ் தான், வேறு எந்த இதுலேயும் திசை திரும்பக்கூடாதுன்னா அதுக்கு மெயின் காரணம் ஒன்று ஸ்போர்ட்ஸாக தான் இருக்குது. அந்த ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான எந்த பொருளுமே இங்கே இல்லை. ஒரு லைப்ரரின்னு கட்டி வச்சுருக்காங்க பத்து ஃப்ளோர்லேயும். அந்த பத்து ஃப்ளோர்லேயும் லைப்ரரியும் இல்லை. அப்புறம் சலவை அறைன்னு இருக்குது. அதில் துணி காய வைக்கிறதுக்கு எந்த ஒரு வசதியுமே இல்லை. பாத்ரூமில் அடிக்கடி தண்ணி வர மாட்டுது, க்ளீனும் பண்ண மாட்றாங்க. லைப்ரரின்ட்டு கணக்கு தான் வச்சுருக்காங்க. பசங்க வந்து படிக்கிறதுக்கான லைப்ரரியும் எங்களுக்கு வச்சு தரணும். அதுக்கப்புறம் பசங்க வந்து எந்த வழியிலையும் திசைக்கு திரும்பக்கூடாது. வந்து ஸ்போர்ட்ஸ் தான் மெயின் காரணமாக இருக்கும். அந்த ஸ்போர்ட்ஸுக்கான இதையும் எங்களுக்கு பண்ணி தரணுன்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோம். அவங்க வந்து நாங்கள் பண்ணி தரோன்னு இருக்காங்க. நாங்கள் இப்போதைக்கு போராட்டத்தை வந்து ஒத்தி தான் வச்சுருக்கோம், கைவிடல ஃபுல்லாக. அதுக்கு அவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் எங்கள் போராட்டம் இருக்கும் சார்.
அதிகாரிங்க வந்து ஏதாவது சொன்னாங்களா?
அதிகாரிங்க வந்து பேசுனாங்க. வந்து அவங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து முடிக்க தான் பார்க்குறாங்களே கொண்டி, பசங்களுக்கு இதுமாரி எதனா பண்ணுவோம், பசங்களுக்கு எதனா பண்ணால் அடுத்த ச அடுத்த தலைமுறை வந்து உருவாகும், அடுத்த சமுதாயம் உருவாகும்லாம் அவங்க நோக்கமே இல்லை. அவங்களுக்கு என்னன்னா அவங்க வேலையை காப்பாற்றிக்கணுன்ட்டு இந்த போராட்டத்தை விட்ருங்கப்பா விடுங்க அப்படியே நல்லா இங்கே பேசிட்டு போயிடுறாங்க. நாங்கள் இப்போ ஒரு போராட்டம் பண்ணுறோன்னா அந்த ஒரு வாரத்துக்கு தான் சாப்பாடு நல்லா இருக்குது, ஒரு வாரத்துக்கு தான் சாப்பாடு நல்லா இருக்குது. மிச்சம் எப்பவுமே ரெகுலர் டைம் தான். மறுபடியும் நாங்கள் இது பண்ணாலும் நாங்கள் இப்படி தான்ப்பா பண்ண முடியும், எங்களை வேறு எதுவுமே பண்ண முடியாது, நாங்கள் இதான் பண்ண முடியும். இவ்வளோ ஒரு நாற்பத்தி நாலு கோடியில் ஹாஸ்டல் கட்டியிருக்காங்க. அவ்வளோ கோடியில் ஹாஸ்டல் கட்டினா மட்டும் போதாது சார். பசங்க வந்து சாப்பிட்ணும், மூணு வேளையும் சாப்பிட்ணுன்னா வெளியே போய் சாப்பிட்ணுன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து நிறைய நிறைய கேஷ் ஆகும். அதனால் பசங்க வேலைக்கும் போட மாட்றாங்க. அது அன்டைமில் வந்தால் கூட நீ வேலைக்கு போறியா, நீ அங்கேயே தங்கிக்கோ. ஒரு பார்ட் டைம் ஜாபுன்றது நம்ம குடும்ப சூழ்நிலை வந்து எல்லாருமே ரிச்சான இதுலேருந்து வரல, எல்லாருமே ஒரு அதான் ஒரு குறிப்பிட்ட லெவல்லேருந்து தான் வராங்க. அதனால இவங்க வந்து கொஞ்சம் அன்டைமில் கொஞ்சம் பசங்களையும் இது பண்ணணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் தான் மெயினாக. ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு கிரவுண்டு இல்லை, எந்த ஒரு எந்த விதமான ஒரு பொருளுமே இல்லை. அதனால் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நாங்கள் எல்லாமே பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். அவங்க பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதனால தான் இந்த போராட்டத்தை வந்து ஒத்தி வச்சுருக்கோம்
ஃபுட்டில் எதனா என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
சார்.
ஃபுட்டில் ஃபுட்டில் என்ன பிரச்சனை? சாப்பாடு சரியா வேக மாட்டேங்குது,
ஃபுட்டில் வந்து இந்த புழு இருக்குது சார். புழு இருந்து எங்கள் கையில் ஃபோட்டோவோட ஆதாரம் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பாட்டில் வந்து பாட்டிலோட ஓடுங்க இருக்குது.
சரியா மூடி
அதுக்கப்புறம் சரியாக மூடி போட்டு வைக்க மாட்றாங்க. சாப்பிட்றதுக்கு நிறைய ஆள் வச்சுருக்காங்க சாப்பாடு போடுறதுக்கு.
ஃபுட்டோட தரம் மோசமாக இருக்குதா?
அவங்க வந்து போட மாட்றாங்க, நீங்களே போட்டுங்க, என்ன நான் உங்களுக்கு சாப்பாடு போடணுமா? அன்றைக்கி ஒருத்தர் கேட்குறாரு நூறுரூபா கொடு உங்களுக்கு சாப்பாடு போடுறேன். அதேமாரி சில டைம் சில பேர் வந்து போதையிலையும் இருக்காங்க உள்ளே. அதெல்லாம் அப்புறம் அங்கே உள்ள சாப்பாடு போடுறவங்க, அதையும் நாங்கள் சொன்னோம்.
யார் போதையில் இருக்கா?
ஃபோட்டோவே ஃபோட்டோ ஆதாரம் எல்லாமே இருக்குது. எது போய் காமிச்சாலும் தம்பி இதை டெலீட் பண்ணிட்டுப்பா டெலீட் பண்ணிட்டுப்பா, அவங்க அடுத்த மூவ் தான் பண்ணுறாங்களே கொண்டி பசங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து இப்போ பேரளவுக்கு தான் இது ஹாஸ்டலு, பெரிய பசங்க படிக்கிறாங்கன்னு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, எதுவுமே கிடையாது, எந்த ஒரு வசதியும். ஒரு நூற்றி இருபது ரூம் இருக்குது. அந்த ரூமில் தங்குற அளவுக்கு கட்டல் அது மட்டும் இருந்தால் போதாது. பசங்க வந்து கல்வி மேம்படணும், அது எல்லாமே இருக்கணும். அது எல்லாமே இருக்குன்னா லைப்ரரி இருக்கணும். மெயினாக இப்போது படிக்கலனா கூட ஸ்போர்ட்ஸில் போகலாம். எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் தான் மெயினாக வேணும்னு நாங்கள் கேட்டிருக்கோம்.
சாப்பாடு ஒழுங்காக இல்லை. ஃபஸ்ட்டு முக்கியமாக சாப்பாடு, ஒரு சரியான லைப்ரரி இல்லை, சரியான லைப்ரரி வந்து புக்ஸ் இல்லை. அது மாதிரி இது பண்ணோம். நிறைய கோரிக்கை வச்சுருக்கோம் நாங்கள். ஆனால் கோரிக்கை வந்து சரியாக வந்து பண்ண மாட்டாங்க, போக மாட்டாங்க. அதனால தான் வந்து எத்தனையோ முறை வந்து போராட்டம் பண்ணிக்கிறோம், எத்தனையோ முறை போய் இது எத்தனையோ முறை வந்துக்கிறோம். இப்போ தான் வந்து பெரிய அளவில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு போராட்டம் பண்ணோம். நான் ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு மேலே வந்து உக்காந்து போராட்டம் பண்ணோம். போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாமே வந்து லோக்கல் இருக்கிறவங்க எல்லோரும் வந்தாங்க. மாவட்ட தலைவர் எல்லாமே வந்தாங்க, டெப்டி கலெக்டர். என் கோரிக்கை என்னென்னா, சாப்பாடில் ஒழுங்காக ஒழுங்காக செய்யணும். சாப்பாடு ஒழுங்காக செய்யணும். அதிகமாக வந்து இங்கே கஞ்சா, போதை, குடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பசங்களை வந்து இதுவே காரணம் பண்ணின்னு இதே தான் பண்ணிக்கிறானுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்து ஏன்னா வந்து ஒரு விளையாட்டு சம்மந்தமோ அது மாதிரி எடுத்துன்னு வந்துட்டோன்னா பசங்க வந்து அதை அடிக்ட் ஆக மாட்டானுங்க, அதுக்கு போக மாட்டானுங்க. வந்து எங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து முக்கியமான ஒரு கிரவுண்டு இல்லை, ஒரு திங்ஸ் எது விளையாட திங்ஸ் எதுவுமே இல்லை. ஒரு பேட்டு, பாலு, இப்போ கபடி விளையாடுனா ஒரு கிரவுண்டு இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ அது மாதிரி வந்து பசங்க வந்து உள்ளே இருக்கிறானுங்க, எல்லாம் அப்படியே போகிறானுங்க, அப்படியே வரானுங்க. பாத்ரூம்லாம் சுத்தமாக சரியில்லைண்ணா. ஒரு ஃப்ளோரில் வந்து ஒரு நூறு பேர், ஒரு இரநூறு பேருக்கு மேலே இருக்கிறானுங்க. ஒரு ஏழு பாத்ரூம் தான் இருக்குது. அந்த ஏழு பாத்ரூம் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஒரு டோர் மட்டும் தான் இருக்குது. அதையும் வந்து புடிச்சின்னு தான் போகிற மாதிரி தான் இருக்குது. பாத்ரூமே வந்து ரொம்ப நல்லா இல்லை. சாப்பாடில் வந்து புழுவெலாம் இருக்குதுண்ணா. புழு எப்படின்னா கல், அதிகமான ஒரு இரும்பு தூள்கள் அதெல்லாம் நிறைய அது மாதிரிலாம் இருக்குதுண்ணா.